ஹாய் வர்ஸ், ஜவ்வரிசி யூஸ் பண்ணி பந்து போல் சாஃப்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. டூ டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அரிசியை நல்லா அலசி விட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. ஜவ்வரிசி ஜவ்வரிசிலையும் தண்ணி விட்டு ஊற வைங்க. வெந்தயம் உளுந்த ஒன்றா போட்டு அலசி அதையும் ஊற வச்சுடுங்க. இது போல் எல்லாத்தையும் தனித்தனியாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற விட்டுடுங்க. இப்போ ஊறின அரிசியோட ஊற வச்ச உளுந்து, வெந்தயம், ஊறின ஜவ்வரிசி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். மாவில் தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டி இட்லி பதத்துக்கு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த இட்லிக்கு மாவு கொஞ்சம் நல்லா கரகரப்பாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்க வேண்டியிருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் சால்ட் போட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்லா கரைச்சி ஃபெர்மெண்ட்டாக விட்டுடுங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இட்லி ஊற்றுறதுக்கு ஃபெர்மெண்ட் ஆகி ரெடியாக இருக்குது பாருங்கள், நுரைச்சிருக்கு. இப்போ இது லேசாக ரொம்ப பீட் பண்ணிட வேண்டாம். லேசாக இது போல் கலந்து விட்டு இட்லி தட்டில் இட்லியை ஊற்றிடலாம். இந்த இட்லி சாஃப்டாக கொடக்கொடையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஜவ்வரிசி யூஸ் பண்ணுறனால நல்லா பந்து போலையும் இட்லி கிடைக்கும். இது போல் இட்லி செஞ்சு சட்னியோட என்ஜாய் பண்ணுங்க.
ரொம்ப டேஸ்டான ஜவ்வரிசி இட்லி ரெடி. செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.